ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடின்னு தெரியுதுங்களா? நிறைய பேரோட ஃபேவரட் லிஸ்ட்டில் கண்டிப்பாக இந்த செடி இருக்குங்க, மைசூர் மல்லிகை செடி. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வயலில் தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு வீட்டான வச்சுருந்தோம், அப்புறம் வயல்லையும் வச்சுட்டோங்க. நிறைய பேர் செடி கேட்டுட்ருக்கிறதுனால கொண்டு வந்து வயலில் கொஞ்சம் வச்சோம். அது மட்டும் இல்லாமல் வீட்டான வந்து அதோட மெயின் பிரான்ச்சஸ் எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டோங்க, நல்லா பெருசாக வளருதுன்னு சொல்லி. இப்போ வயலில் நீ எவ்வளோ பெருசு வேணாலும் வளர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி கொண்டாந்து வச்சோங்களா, சரியான பெருசாக வளர்ந்து நிறைய பூவும் விட ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ வந்து ஒரு மூணு நாலு கொத்து இருக்குது பூக்கள். அது பார்த்திங்கன்னா வயல் முழுக்க அவ்வளோ வாசம் வீசிகிட்ருக்குங்க. இது எந்த அளவுக்குன்னா குண்டு மல்லியை விட இது அதிகமாக வந்து வாசம் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதோட பூவே பார்த்திங்கன்னா நல்லா கொத்தாக பூக்கும். அதனாலே இதை வந்து செண்டு மல்லி, அடுக்கு மல்லி, மெட்ராஸ் மல்லி அப்படின்னு இதுக்கு பல பேர் இருக்குது. இது ஒரு பூ எடுத்து நம்ம தலையில் வச்சாவே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒரு குட்டி ரோஸ் மாதிரி இருக்கும். இது வந்து நிறைய பேரோட ஃபேவரட். எங்கிட்டலாம் செடி வாங்குறவங்க நான் ரெண்டரை வருஷமாக தேடினேங்க, நான் ஒன்றரை வருஷமாக தேடினேங்க, நான் எத்தனை வருஷமாக தேடிட்டுருக்கேன் அப்படி தான் சொல்லி வாங்குறாங்களே. அவங்க மட்டும் இல்லைங்க, நானுமே இந்த செடியை ரொம்ப வருஷம் தேடி தேடி அப்படி கண்டுபிடிச்சி வச்சோங்க. என்னோடய ஃப்ரெண்டும் நானும் இந்த மைசூர் மல்லிகை செடி அப்புறம் சேஞ்சிங் ரோஸ் இந்த ரெண்டு செடியும் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எதர்ச்சியாக ஒரு இடத்துல பார்த்து கொண்டு வந்து வச்சு இத்தனை இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே வச்சு வளர்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த செடிகள் வந்து நடுவில் கொஞ்சம் ரொம்ப டிமாண்ட் ஆச்சு. அந்த டைமில் வந்து நர்சரியில் கேட்டாங்கன்னு சொல்லி நான் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து ஒரு பத்து பத்து செடி பதினஞ்சு செடி அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வீடியோ போட்ட அப்புறம் டைரெக்டாக என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. அவங்களுக்குலாம் இவ்வளோ நாள் கொடுக்க முடியாமல் இருந்துச்சுங்க. இப்போ தான் நான் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். நான் கொரியர் பண்ணுறதுக்கு பயந்துட்டே இவ்வளோ நாள் கொடுக்காம இருந்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது சக்ஸஸ் ஆச்சுங்க. அப்போ இருந்து பார்த்திங்கன்னா கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கும் வந்துட்டு மைசூர் மல்லிகை செடி வேணும்னா நான் வாட்ஸ்அப் நம்பர் வீடியோலேயும் கொடுக்குறேங்க, அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். ஸோ வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். லேட் ஆனாலும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேங்க. அப்புறம் இந்த செடியை நான் எப்படி கவரில் எடுத்து வச்சு வளர்த்து கொடுக்குறோம் அப்படின்றத பார்க்கலாங்க. வீட்டான வந்து ஒரு மூணு செடி விட்டு வச்சுருக்கோம். அதில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி நிறைய செடிகள் வந்திருக்கு குட்டி குட்டியாக. அதில் ரொம்ப சின்ன சைஸும் இல்லாமல் ரொம்ப பெரிய சைஸும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் ஒரு டூ ஃபீட் அளவுக்கு வளர்க்க விட்டுருங்க. சில டைம் பார்த்தீங்கன்னா இந்த செடியை பிடுங்கும் போது வேர்லாம் வேர் அத்துட்டு வந்துடும். அந்த செடியெலாம் வீணாக தான் போகுங்க. வயலில் இருக்கிறதுல பார்த்திங்கன்னா நிறைய செடி அந்த மாதிரி தான் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போல்லாம் கொஞ்சம் உஷாராயிட்டேங்க. முன்னாடி தண்ணி விட்டுருவேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே தண்ணி விட்டுட்டுனாக்கெல்லாம் நல்லா வேரோடையே வந்துடுதுங்க. அது ஒரு மிஸ்டேக் பண்ணி நான் நிறைய செடி வேஸ்ட் பண்ணிட்டேன். மண்கலவை இப்போ வந்து செம்மண் மட்டும் தாங்க போட்டுட்டு இருந்தேன் இப்போ வரைக்கும். இப்போ போட்டது பார்த்திங்கன்னா ஒரு பத்து செடிக்கு பக்கம் இருக்குது, ஏற்கனவே போட்டு வச்சது. இனிமேல் வந்து கோகோ பீட் ஆட் பண்ணிக்கலான்னு இருக்கேன். ஏன்னா இந்த கொரியர் சார்ஜ் வந்து வெயிட்டை பொறுத்து டிஃப்ரெண்ட் ஆகுது. ரெண்டு செடி மூணு செடி ஒட்டுக்கா வாங்குறவங்களுக்கு பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்துடுது கொரியர் சார்ஜ்.
இதுலேயும் பாதி அணி மட்டும் மண் இதுல தட்டாத நிற்க இதுல தள்ள
அதுக்காக கோகோ பீட் தான் ஒரு அஞ்சு கேஜ் வாங்கி வச்சுருக்கேன். இனிமேல் அதையும் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி.
தண்ணி
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு செடிகளாக எடுத்து நல்லா வேரோட எடுத்து உடனே கவரில் போட்டு நட்டுருவேன்.
thank you.
டிலே பண்ணவே கூடாது இந்த செடியை பொறுத்த வரைக்கும். டிலே பண்ணங்கன்னு வச்சுக்கோங்களேன், லேட் ஆச்சுன்னா நடுறதுக்கு அது பொழைக்கிறதே கஷ்டமாக போயிடுது.
தண்ணீர் நல்லா.
அதனால் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இப்படி பிடுங்கிட்டு வந்து உடனே நட்டுருவேன். அந்த கவரில் போட்டு நட்டு என்ன பண்ணிவிடுவேன்னா ஒரு ஓரம் எடுத்து வச்சிருவேங்க. அதை ஒன் மந்த்துக்கு வந்து தண்ணி ஊற்றி ஊற்றி வைப்பனே தவிர அதை யார் கேட்டாலும் கொடுக்கவே மாட்டேன், அதை தொடவே மாட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சில செடிகள் வந்து செத்து போயிடுதுங்க. ஏன் எப்படின்னா நம்ம பிடுங்கும்போது என்ன தான் வேரோடு வந்தாலுமே சில செடிகள் முளைக்கிறதில்ல. அதனாலேயே என்னென்ன செடிகள்லாம் நல்லா தரமாக வளர ஆரம்பிக்குது, அந்த கவரில் வந்து அட்லீஸ்ட் ஒரு புது துளிர் விடணும், நல்லா வேர் வந்து அடியில் வந்து வளர ஆரம்பிக்கணும். நான் வச்ச இடத்துலேயே பார்த்தீங்கன்னா சில செடிகளோட வேர்லாம் அடியில் கீழே இறங்கியிருக்கும். இதெல்லாம் வந்து ஏற்கனவே நான் எடுத்து வச்சது பாருங்கள், இந்த செடியிலலாம் வேர் எப்படி இறங்கியிருக்கு. அந்த மாதிரி நான் அப் கம்முன்னு அப்படியே கூட வச்சுருவேன். வச்சுட்டு நான் அது நல்லா வளருது, நம்மக்கிட்ட வாங்கி நடுறவங்களுக்கு கண்டிப்பாக அது வளரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் செடிகளே கொடுப்பேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து செடியே இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்காச்சும் வேணும்னா வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒன் மந்த் வந்து நான் செடியை நட்டு அப்படியே வச்சுட்டு அந்த கவரில் அது நல்லா செட் ஆன அப்புறம் கேட்குறவங்களுக்கு இப்போ கொடுத்துட்ருக்கேங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த மைசூர் மல்லிகை செடியை வந்து நான் அந்த வேரோடு பிடுங்கி கவரில் வச்சேன்னு சொல்லி, அது நல்லா தெளிஞ்சு வளர ஆரம்பிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகிடும்.
அவங்க வீட்டில்.
எப்படின்னா இந்த செடி மூணுமே இப்போ எடுத்து வச்ச செடிங்க. அன்னைக்கு நான் வச்ச அன்னைக்கு ஈவினிங் இந்த வீடியோ எடுத்தேன். எப்படி தொங்கி போய் அப்படியே மயக்க நிலையில் இருக்காங்க பாருங்கள். அதை பார்த்தா வளர்கிற மாதிரியா தோணுது. ஆனால் அதுவே பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அஞ்சு நாள் கழிச்சு அஞ்சு நாள் கழித்து ஒரு ரெண்டு செடி மட்டும் மயக்கம் தெளிஞ்சு ஸ்டெடியாக இருக்காங்க. அப்பயுமே ஒரு செடி வந்து இன்னும் தொங்கி போயே கிடக்குது. இது நல்லா ஸ்டெடி ஆகிறதுக்கே ஒரு டென் டேஸ் ஆகிடுதுங்க. அப்புறம் ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு அப்புறம் தான் இது இந்த கவர்லேயே செட் ஆகுது. அதனால தான் நான் அந்த ஒன் மந்த் எடுத்துக்கிறேன். எதுக்காக சொல்கிறேன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணாங்கன்னா, இல்லைங்க எனக்கு உடனே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால தான் நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இந்த செடியை நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், செடி வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த செடியை வளர்க்குறதுல டிஃபிகல்ட்டிஸ்னு எனக்கு இது வரைக்கும் எதுவும் இருந்ததில்லை. ஏன்னா நான் ரொம்ப வருஷமாக வச்சுருக்கிறதுனால நான் தனியாக இதை எதுக்குமே கேர் பண்ணிக்கிறதில்ல. எப்பயாச்சும் ஒரு டைம் வெள்ளைப்பூச்சி வரும், அதுவே போயிடும். அப்படி இல்லைன்னா மித்த செடிக்கு மருந்து அடிக்கும்போது இதுக்கும் சேர்த்து அடிச்சு விடுவாங்க. அவ்வளோதான், இப்படி தான் போயிட்டுருக்கு. நீங்கள் எப்படி கேர் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.